இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம், மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை கட்டுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு என் வாழ்க்கையே இடிந்து போன நிலைமையில் இருக்கிறது. நான் இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். என் தொழில் இடிந்து போனது, என் வியாபாரம் இடிந்து போனது, என் வேலை இடிந்து போனது. பாழாய் போன ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது என் குடும்பத்தை நான் கட்டுவேன், எப்பொழுது என் தொழிலை கட்டுவேன், எப்பொழுது என் வியாபாரத்தை நான் கட்டுவேன் என்று அழுகையோடும் புலம்பலோடும் இருக்கிற தேவ பிள்ளையை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை கட்டப் போகிறேன், நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப் போகிறேன், உன் வாழ்க்கையை நான் உயர்த்த போகிறேன். நான் உன்னை கட்டும் பொழுது நீ இடிக்கப்படுவதில்லை. நான் உன்னை கட்டும் பொழுது சத்துரு உன்னை தொடுவதில்லை. நான் உன்னை கட்டும் பொழுது உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி வைப்பேன். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல நீ வாழ்ந்திருக்கும்படி நான் செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தகப்பனாயிருக்கிறார். இன்றைக்கு சத்துரு உங்க வாழ்க்கையை இடித்து போட்டிருக்கலாம். மனித சக்திகள் உங்களுடைய வாழ்க்கையை இடித்து போட்டு கொண்டிருக்கலாம். கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால கட்ட முடியல. என் வியாபாரத்தை பெருக்கணும்னு நினைக்கிறேன், என்னால பெருக முடியல. என்னுடைய தொழில் வளர வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னால வளர்ச்சியை பார்க்க முடியல. என் ஊழியத்தை கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால கட்ட முடியல. எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை கிரியைகள், எத்தனை மறைமுகமான காரியங்கள் எனக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்? எனக்கு யார் உதவி செய்வார்கள்? எனக்கு யாருடைய பலமும் இல்லை. நான் தனி மனிதனாய் நிற்கிறேன். எனக்கு உதவி இல்லை, எனக்கு பணமும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தரே உங்களுக்கு துணையா இருக்க போகிறார். கர்த்தரே உங்களுக்கு துணை நின்று காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். கர்த்தரே உங்க கூட இருந்து உங்க வாழ்க்கையை, உங்க தொழில, உங்க குடும்பத்தை, உங்க கூடாரத்தை, உங்களுடைய சபையை, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கட்டி எழுப்பும்படி, மறுபடியும் ஆண்டவர் உங்களை நிலை நிறுத்தும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். உன்னுடைய துக்கமெல்லாம் மாறப்போகிறது.
உங்களை ஆண்டவர் தேற்றப் போகிறார். உங்களுடைய சஞ்சலத்தை மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும்படியாக, நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படியாக, எல்லா காரியத்திலும் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். நீங்கள் தொய்ந்து போவதில்லை, நீங்கள் குறைந்து போவதில்லை. ஆண்டவர் உங்களை கட்டுவார், நாட்டுவார், உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நான் உன்னை கட்டுவேன், நீ கட்டப்படுவாய் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்கப்பா. உங்களுடைய வசனத்தினால, உங்க வார்த்தையினால ஆண்டவரே உங்களை கட்டி எழுப்பும்படியா ஜெபிக்கிறோம். உடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், குடும்பங்கள் கட்டப்படட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், தொழில்கள் கட்டப்படட்டும், வியாபாரங்கள் கட்டப்படட்டும், ஆண்டவரே ஊழியங்கள் கட்டி எழுப்பப்படட்டும். ஆண்டவரே உடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.